ஹலோ, இங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
சும்மா இருக்கோம்க்கா.
சும்மா இருக்கிறோமா?
ஓ.
இன்னைக்கு என்ன விக்கிறீங்க? இது என்ன பழம்? வீரப்பழம்.
வீரப்பழம்.
வீரப்பழம் என்ன? Super super super. இது நான் அன்னைக்கு தேடி வந்தேன், நான் உங்களை காணல. உங்களோட வீடு எங்க இருக்கு?
இங்க இருக்கு.
நான் உங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் கொண்டு வந்தேன், தந்துட்டு போயா. ஸ்கூல் படிக்கிறீங்க தானே?
ஓ.
ஆ? அக்கா நிறைய சாமான் வாங்கிட்டு வந்தா நீங்க இல்ல. அப்ப என்ன செய்யறது? வீடு எங்கன்னு சொன்னீங்க?
இங்க அந்த
இதுக்குள்ள தானே? அந்த அதுக்கு பின்னால என்ன? Right, okay. பழம் எவ்வளவுக்கு விக்கிறீங்க?
இது ஒரு சப்பி 100 ரூபாக்கா.
ஒரு சப்பி 100 ரூபா. எவ்வளவு தானே இருக்கு?
ஓ, அந்த இதுக்கு வலிக்கு.
நிறைய இருக்கு. எங்க விக்கிற நீங்க?
இஞ்சல ஆஞ்சாரம் கம்மங்க போய்.
இங்க லாஞ்சி வரதா? ஆ, சரி சரி, ஓகே. இருங்க, உங்களோட சாமானை தந்துட்டு போறேன். இருங்க பாபா, எனக்கு பழம் வேணாம். உங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் கொண்டு வந்திருக்கேன், வாங்க. இதில் வச்சு பிறகு கொண்டு போங்க, சரியா? என் அக்கா இப்போ வேலையா போகிறேன். நம்ம இது பழுதா போயிரு, சின்ன குட்டி குட்டி பழங்கள் தானே. ஸ்கூல் பேக் கொண்டு வந்து நான் அக்கா கொழும்புல இருந்தே உங்களுக்கு உடுப்பு செருப்பு எல்லாம் கொண்டு வந்தேன் நான். உங்களை தான் காணல, தேடி தெரிஞ்சு காணல. ஓகே, எல்லாம் இருக்கு. இங்கே புக்ஸ் இருக்கா? சரியா? ஹாப்பியா? சந்தோஷமா? ஆ, ஓகே. அப்போ நான் வந்து பிறகு பார்க்குறேன். நம்பர் தந்துட்டு போவேன். உங்களோட வீடு நீங்கள் மட்டும்தானே?
இல்ல, அம்மா அப்பா இருக்காங்க.
ஆ, எங்கே வேலை செய்கிறாங்களா?
ஓ, அப்பா விளையாடி போறான். இன்னைக்கு வேலை இல்லைன்னு சொல்லி வந்துட்டாங்க.
ஆ ஆ, இன்னைக்கு ஸ்கூல் இல்லையா?
இன்னைக்கு போனாங்க, எங்களுக்கு இல்லையா?
ஆ, இது போய் போய் கரெக்ஷன் நடக்குதா? ஆ, right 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 right. இதில் எத்தனை இப்போ மொத்தமாக எத்தனை பேக் இருக்கு?
ஆறு கிடக்கு.
ஆறு கிடக்கா? எனக்கு அதில் ரெண்டு பேக் தாங்களே இருக்கு. சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிற்கிறாங்க தானே. ஓகே, இதை வச்சுக்கோங்க. ஆ, போயிட்டு வரேன். நம்பரை தரேன், வந்து எடுங்க. அதை வச்சு போட்டு வாங்க, அந்த சைடில் வைங்க. வீடு அங்கே அந்த ஏரியா தானே? எது இங்கால காட்டுங்க, இங்காலையா?
இந்த ஹட்டு நேரம் அந்த இஞ்சல சின்ன அதுக்கு நேரம் அந்த இங்க சரி.
இதுக்கு நேரா அப்படி வந்தா சரி. Okay okay, ton. பேர் என்னன்னு சொன்னீங்க?
இது சரஸ்வதி.
இப்போதான் பேரே கேட்குறேன்னு. அன்றைக்கு கேட்டா எனக்கு ஞாபகம் இல்லை. சரஸ்வதி, ஓகே. கிரேட் 4ஆ 5ஆ? எத்தனாம் ஆண்டு?
9.
ஒன்பதாம் ஆண்டா? ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறீங்களா? ஆ, ஓகேயா. அக்கா செருப்பு வச்சிருக்கேன் தானே, இப்படி வெறுங்காலோட வந்து இந்த வெயிலுக்குள்ள நிற்க கூடாது, சரியா? செருப்பு எடுத்து போட்டுருங்க. நான் நம்பரை தரேன். ஓகே.